வணக்கம், welcome to Madurai Kanjana's Kitchen. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து கொலு வச்சுருக்கோம்.
கருணையின் உருவாய் கலகளின் வடிவாய் திகழ்ந்திடும் வாணி சரஸ்வதியே.
அது வந்து இந்த அதாவது முன்னாடியெல்லாம் அந்த கொலுப்படி வச்சு நிறைய வச்சுருந்தேன், பொம்மையெல்லாம் நிறைய இருக்குது.
அழகின் சிகரமாய் அறிவின் தெளிவுமாய் இருந்திடும் தேவி சரஸ்வதியே.
ஆனால் இந்த வருஷம் என் பசங்க அமெரிக்காலேருந்து வந்துட்டு போனாங்க இப்போ தான். அதனால் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் சிம்பிளாக ஒரு 5 படி எடுத்து வச்சுருக்கேன்.
அபயம் அருள்பவளாய் அனுபூதி அருவாய் துலங்கிடும் வாணி சரஸ்வதியே.
அம்மன் வந்து குத்து விளக்கில் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். என் மருமக வந்து அது அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே.
அதுக்கப்புறம் சின்ன மருமக அவன் பேத்திகள்லாம் சின்ன பிள்ளைங்க 3 வயசில் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே சிறப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். மகாமேருன்ட்டு இந்த வருஷம் புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். அது நீங்கள் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க மகாமேரு. அதில் வந்து எல்லா அம்மனும் வந்து வாசம் செய்வாங்க அந்த மகாமேருல அப்படின்ட்டு சரின்ட்டு அது ஒன்று வாங்கினேன்.
குருவருள் உருவமாய் பிரணவ பொருளாய் அமர்ந்திடும் வாணி சரஸ்வதியே.
இந்த வருஷம் அதுதான் புதுசாக வாங்கின பொம்மை. நீங்கள் வந்து நான் எல்லா வீடியோவில் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருந்துச்சு எங்கள் கொலு, நல்லா இருந்துச்சான்ட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
சதுர்முகன் துணைவியாய் சாந்த ஸ்வரூபியாய் விளங்கிடும் தேவி சரஸ்வதியே.
இந்த முளைப்பாரி போட்டு வச்சுருக்கேன்.
சித்தியளிப்பவளாய் சித்தம் நிலைப்பவளாய் விளங்கிடும் வாணி சரஸ்வதியே.
அது வந்து இப்போ தான் நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா ஒரு அடி உயரத்துக்கு வளர்ந்துருச்சு.
கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே.
சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சுகி பவ சதா.
தயவு மிகுந்தவளாய் தாய்மை குணத்தவளாய் அணைத்திடும் வாணி சரஸ்வதியே.
இதுதான் மகாமேரு.
நவமிகு தேவதையாய் நலங்கள் அருள்பவளாய் திகழ்ந்திடும் தேவி சரஸ்வதியே.
இது வந்து அதுக்கப்புறம் மேலே வந்து துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி வச்சுருக்கேன். அப்புறம் அஷ்டலட்சுமி, அஷ்டலட்சுமி வந்து 8 லட்சுமி.
நாத வெள்ளமாய் நாதாந்த வடிவமாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே.
அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து மகாமேரு வச்சுருக்கேன்.
கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே.
அதுக்கு கீழே வந்து தசாவதார செட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருகன், அறுபடை வீடு முருகன் வச்சுருக்கேன்.
ஸ்படிக நிறமுமாய் பளிங்கு மனமுமாய் துலங்கிடும் வாணி சரஸ்வதியே. பாட்டும் இசையுமாய் கூத்தும் அசைவுமாயிருந்திடும் தேவி சரஸ்வதியே.
அதுக்கு கீழே வந்து கல்யாண செட்டு, பொண்ணு மாப்பிள்ளை இவங்கெல்லாம் கல்யாண செட்டு. அப்புறம் மீதி உள்ள பொம்மைகள் சரஸ்வதி, முருகன் அந்த மாதிரி எடுத்து வச்சேன்.
வாக்கும் வாழ்வுமாய் கேட்கும் வரமுமாய் அளித்திடும் வாணி சரஸ்வதியே. கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி தருள்வாயே சரஸ்வதியே.
தனியாக ஒரு மேடை போட்டு அதுக்கு வந்து விவசாயிகள் செட்டு அது ஒன்று வாங்கினேன்.
ஏகம்புறமுமாய் அகம்புறம் சுகமுமாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே.
அது வந்து இந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கெல்லாம் விவசாயங்கிறதே என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சரி, வந்தால் குழந்தைங்கள்லாம் அவங்களுக்கு அதை விளக்கமாக சொல்லி அதை காமிக்கிறேன்.
தோகை மயிலுமாய் புலிமான் வடிவமாய் துலங்கிடும் தேவி சரஸ்வதியே. ஏடும் எழுத்துமாய் எழிலின் உருவமாய் தெரிந்திடும் வாணி சரஸ்வதியே.
ஒரு சைடு நான் யூஎஸில் வாங்கிட்டு வந்த பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே.
நீங்கள் அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
காட்சி பொருளுமாய் காயத்ரி உருவமாய் அருளிடும் வாணி சரஸ்வதியே.
எந்த நம்பிக்கையே கதினே
மாட்சி மகிமையாய் சாட்சி சகிதமாய் தெரிந்திடும் தேவி சரஸ்வதியே.
உன் செயலாலே நிலைக்குமே உலகம், வந்த விதிகளின் வேதனை மாய்ப்பவள்.
ஆட்சி மொழியுமாய் அரசி வடிவமாய் விளங்கிடும் வாணி சரஸ்வதியே.
உன் செயலாலே நிலைக்குமே உலகம், வந்த விதிகளின் வேதனை மாய்ப்பவள்.
கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே.
நித்தியமும் வீணா ஞான வினோதினி, நித்தியமும்.
வீணை கரமுமாய் வேதஸ்வரமுமாய் விளங்கிடும் வாணி சரஸ்வதியே. வெள்ளையுடையுமாய் தாமரை பீடமாய் தோன்றிடும் தேவி சரஸ்வதியே.
இப்போ எங்கள் வீட்டு கொலு பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்ட்டு? நீங்கள் அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஞான வடிவுமாய் ஞால முதலுமாய் தெரிந்திடும் வாணி சரஸ்வதியே.
கொலுவை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். வணக்கம். மீண்டும் மதுரை காஞ்சனாஸ் கிச்சனில் சந்திப்போம்.
கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்த.
வணக்கம்.